ககன் ப்ராஜெக்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு மலையை அழிச்சிட்டு ஃபுல்லாக நம்ம பில்டிங் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கான காஸ்ட்டும் அதிகமாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பூமி நான் ஒரு ஐடியா சொல்லலாமா அப்படின்னு கேட்கும்போது ககன் உனக்கு தெரியாத அமைதியாக இருன்னு சொல்ல, அதில் கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்ல ககன் வாய்ப்பு கொடுக்குறாரு. மலையை ஃபுல்லாக அழிச்சு கட்டணும்னா அதிகம் செலவாகும்னு சொல்கிறீங்க, அப்படி எதுவுமே பண்ணாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஸ்டெப்பில் ஷாப்பிங் மால் இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கட்டினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு பூமி சொல்ல ககன் கைத்தட்டி வரவேற்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே பிடிச்சி போக அதில் ஒருத்தர் பூமி இங்கே வாமா உங்ககிட்ட தனியாக பேசணும்னு கூட்டிகிட்டு போகிறாரு. உன்னோட பாஸு ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறான் உங்ககிட்ட இல்லையா அப்படின்னு கேட்க, அப்படியெல்லாம் இல்லையா, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு பூமி சொல்ல, அவன் கொடுக்குற சம்பளத்தை விட நான் அதிகமாக உனக்கு சம்பளம் தரேன், நீ என்கிட்ட வேலை செய்யுன்னு சொல்லிட்டு பூமியை தடவி கொடுக்க, இது அங்கிருந்து பார்த்த ககன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து டேய் அப்படின்னு சொல்ல, என்னையா டேன்னு கூப்பிட்ற அப்படின்னு அவர் சொல்ல, ஆமாடா கன்னத்தில் பலான்னு ஒரு அறை விட்டுட்டு நீயும் வேணாம் உன் ப்ராஜெக்ட் வேணான்னு சொல்லிட்டு பூமியை கையை பிடிச்சி ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இதே டைமு நட்சத்திராவும் அபூர்வாவும் ககனோட ஆஃபீஸ்க்கு வராங்க. அபூர்வாவால் ககனோட ஆஃபீஸ்க்கு உள்ளே வர முடியாமல் பிரிஸ்டேஜ் தடுக்கிறதுனால எவனோட நிழல் நம்ம மேலே படக்கூடாதுன்னு நினச்சேன்னா அவன் ஆஃபீஸ்க்கே கூட்டிகிட்டு வந்துட்டியடி, ப்ளீஸ் இன்னொரு முறை யோசிடி, பிரிஸ்டேஜ் பற்றி உனக்கு கவலையே இல்லையாடி அப்படின்னு கெஞ்ச, எல்லாம் old trend mummy, new trend என்னன்னு தெரியுமா, தான் பசங்களுக்கு பிடிச்சதை செய்யறதுக்கு அம்மாங்க செத்து போகிறது தான் அப்படின்னு சொல்ல ஷாக் ஆகுது இந்த அபூர்வாக்கு. அபூர்வாக்கு மட்டுமில்லை, எனக்கே ஷாக் அவ சொல்றது. என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை கைவிட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு பூமி கேட்க, பேசாத வாயை மூடிட்டுரு, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வரக்கூடாதுன்னு தெரியாதா உனக்கு அப்படின்னு கேட்க, என்ன சொல்றீங்க, இதை நீ தானே வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னு கேட்க, நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தா நீ போட்டுருவியா அப்படின்னு ககன் கோவமா கேட்க, கார்பரேட் ட்ரெஸ் தான் போட்டுட்டு வரணும், இல்லைன்னா என் வீட்டு வேலைக்காரியா நீ தெரிவேன்னு நீங்க தானேங்க சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, போப்பா போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வான்னு சொல்றாரு. அம்மே அதோ ககன் மாமாவோட ரூமு, நீ போய் பேசிட்டு வா, கல்யாணத்தை பத்தி வாடா போடான்லாம் பேசிடாத, தயவு செய்து மரியாதையோட பேசு, முடிஞ்சா காலில் கூட விழுந்துரு, காலில் விழுந்தேன்னா மாமா ஒத்துக்குவாருன்னு சொல்ல ஷாக்கான அபூர்வா அடாடா இப்படி ஒரு புள்ளைய பெத்துட்டுமேனு மனசுக்குள்ளேயே அழுவுறாங்க. அபூர்வா ககனோட ஆஃபீஸுக்கு உள்ள போய் அப்படின்னு சவுண்டு கொடுக்க ககன் அதை பார்த்துட்டு ரொம்ப கேஷுவலாக ஏய் நீ எங்க இங்க அப்படின்னு கேட்க ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க அபூர்வா. அபூர்வா எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்க, என் பொண்ணோட காதலுன்ற தரித்திரத்துக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல ககன் அப்படியே ஸ்டைலாக வெளியில பார்க்குறாரு. வெளியில நட்சத்திரா நின்றுட்டு இருக்கா. ஓ தரித்திரம் வெளியில, அதனோட அம்மா இங்கே, சரி எனக்கு டைம் ஆகுது, என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு கேட்க, ஏண்டா ஒரு மரியாதைக்காக என்னை உட்கார கூட சொல்ல மாட்டியாடான்னு அபூர்வா கேட்குறாங்க. நான் சொன்னாலும் சொல்லலைனாலும் நீ உட்காரதான் போற, ஆனால் என்னதான் இருந்தாலும் என் எதிரியை முன்னாடி நிற்கிறது எனக்கு பெரிய கிக்காக இருக்கு, என்ன சொல்லு அப்படின்னு கேட்க, அதான் என் பொண்ணு உன்னை லவ் பண்ணுறா இல்லை, அதனால் அந்த கல்யாணத்தை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, உன் பொண்ணோட எனக்கு கல்யாணமா, இம்பாசிபிள் அப்படின்னு சொல்ல ஒட்டு நின்று கேட்டுட்டு இருக்க பூமிக்கு ரொம்ப சந்தோஷம். இதை ஓரக்கண்ணால் பார்த்துடுறாரு ககன். அப்புறம் சமாளிக்கிறாரு. முடியாதுன்னு சொல்வேன் நினச்சிட்டியா அபூர்வா? இல்லை, நான் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அபூர்வாவுக்கும் பூமிக்கும் ரொம்ப ஷாக்கு. என்னடா ஷாக்கு மேலே ஷாக்கு கொடுக்குறேன்னு அபூர்வா கேட்க, இன்னும் இல்லை சொல்கிறேன் கேளு, என் அம்மா அபூர்வாவை மருமகளாக ஏற்றுக்கிறதுக்கு ரெடினா நான் கல்யாணத்துக்கு ரெடி அப்படின்னு சொல்கிறாரு. உன் அம்மா எப்படா நீ சம்மதம் தருவேன்னு காத்துக்கிட்டு இருக்கா, என் பொண்ணை உன்னை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கா, இது எல்லாம் தெரிஞ்சால் எப்படா எங்களை கொல்லலான்னு என் வீட்டுக்காரர் இருக்காரு, நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்ல, நான் என்ன பண்ணுறது, இதுக்கு ஒரு வழி நான் வேணா சொல்கிறேன் அப்படின்னு ககன் சொல்கிறார். என் அம்மா காலில் போய் விழுந்து என் பொண்ணை தயவு செய்து மருமகளாக ஏற்றுக்காதீங்கன்னு வேணா கேட்டுப்பார் அப்படின்னு சொல்ல ரொம்ப குழப்பத்தோட வராங்க. நட்சத்திரம் என்ன ஆச்சு மம்மி அப்படின்னு கேட்க, அவங்க அம்மா ஒத்துக்கிட்டான் இவன் ஒத்துக்குவான் போல இருக்கு அப்படின்னு சொல்ல, அப்பா அத்தை ஒத்துக்கிட்டாங்களே அப்படின்னு ஓடி போய் கன்னத்தில் மொத்தம் கொடுத்துட்டு ஓடி வந்துடுறா நட்சத்திரா. இதை பார்த்த பூமிக்கு சரி டென்ஷன். கோவத்தோட உள்ள போய் என்ன பண்றீங்க, எதுக்காக அவ உங்களுக்கு முத்தம் கொடுத்தா அப்படின்னு கேட்க, இது எதேச்சமா நடந்தது இல்லையா அப்படின்னு சொல்ல, அவளை நீங்க கல்யாணம் பண்ணிப்பீங்களா அப்படின்னு பூமி கேட்க, கண்டிப்பா எங்க அம்மா ஓகேன்னா நான் பண்ணிப்பேன் அப்படின்றாரு. எப்படி கல்யாணம் பண்ணிப்பேங்க, ஆஸ் யூஷுவல் தான் அப்படின்றாரு. நீங்க ஒன்னு மறந்துட்டீங்க, நீங்க என்ன காதலிச்சிங்க. ஆமா காதலிச்ச, என்ன நடந்ததுன்னு தெரியும்ல உனக்கு அப்படின்னு சொல்ல அமைதியா தலை குனிஞ்சு நிக்கிறா. காதலிச்சவன்லாம் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கணும்னு நினைச்சா இந்த நாட்டுல இந்த ஜனத்தொகை வந்திருக்காது. காதல்ன்றது ஒரு மெமரி தான், கல்யாணன்றது கம்பல்சரி அப்படின்னு சொல்ல ரொம்ப கோபத்தோடு வெளியில போனவ தாரணியா உருமாறுறா. உங்க மனசுல பூமி இல்லையான்னு கேட்குறா ககன் கிட்ட. பூமி இருக்கா, அவ மனசுல நான் இல்லாத போது நான் எதுக்கு அவளை பத்தி நினைக்கணும் அப்படின்னு சமாளிச்சிடுறாரு. பூமி சாரதாவை தேடி வீட்டுக்கு வரா. அதே நேரம் நட்சத்திராவும் சாரதாவை தேடி வீட்டுக்குள்ள வராங்க. நட்சத்திரா சவுண்டு கேட்ட உடனே சாரதா மேலே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி கூப்பிடுறாங்க, சாரதா ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே போட்டிக்கு தயாராகிறாங்க. யார் கூப்பிட்டா சாரதா வெளியில வருவாங்கன்னு சொல்லிட்டு. நட்சத்திரா கூப்பிடுறா, வெளில வரல. இந்த பூமி வந்து மாயக்காரி இல்லையா? ககன் என்னாச்சு, ஏன் இப்படி உங்களுக்கு ரத்தம் கொட்டுது அப்படின்னு கத்த உடனே சாரதா ஓடி வர்றாங்க. இப்போ பார்த்தியா ஆன்ட்டி வெளியில் வந்துட்டாங்க, இப்போ நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு திரும்பவும் சண்டை போட்டுக்கிறாங்க ரெண்டு பேருமே. இவங்களோட சண்டையில் மாட்டிக்கிட்ட இந்த சாரதா அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே தெரியாமல் வீட்டை விட்டு வெளில வந்துடுறாங்க. காலேஜ்லேருந்து வந்துக்கிட்டு இருந்த இந்த பூர்ணாவையும் கூப்பிட்டுக்கிட்டு வாடி, அவங்க சண்டை ஒழிஞ்சு அவங்களே போகிற வரலும் நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் எங்கன்னா போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பூர்ணாவையும் கையை பிடிச்சி வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இதோட இந்த எபிசோடு முடியுதுங்க.